Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். உலக நாயகன் மக்கள் நீதி மய்யம் தலைவர் நம்மவர் Kamalhaasan அவர்கள் இந்த வெள்ள நிவாரண பணிகள்ல வந்து ஈடுபட்ட ஈடுபட சொன்னாரு. அதே மாதிரி அந்த எண்ணூர் வந்து எண்ணெய் கசிவுக்காக அவர் நேரா போய் பார்த்தாரு. அவர் பார்த்ததுக்கு அப்புறம் அந்த பகுதிகளுக்கு மக்கள் நீதி மய்யம் கட்சியைச் சேர்ந்த தொண்டர்கள் வந்து போய் அந்த பொறுப்பாளர்களும் போய் வந்து பல்வேறு நலத்திட்ட உதவிகளை பண்ணியிருக்காங்க. இந்த முறை மக்கள் நீதி மய்யம் வெள்ள நிவாரணத்திலையும் அந்த எண்ணெய் கசிவுலையும் இன்னும் அதாவது ஒரு வெள்ளம் வந்ததுன்னா சாக்கடை தண்ணிலாம் வீட்டுக்குள்ள வந்தா நோய் தொற்று ஏற்படும், இந்த இன்ஃபெக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நோய் தொற்று ஏற்படுவதை தடுக்க மருத்துவ முகாம், மெடிக்கல் கேம்ப், அது வந்து காவேரி மருத்துவமனையோடு சேர்ந்து மக்கள் நீதி மய்யம் சிறப்பாக செய்திருக்கிறது. இந்த பணிகள் எல்லாம் வந்து பொதுவா என்ன சொல்லுவாங்கன்னா, எந்த நடிகரும் எதுவும் பண்ணல, யாருமே ஒன்றும் பண்ணல அப்படின்னு மற்ற நடிகர்களோட சேர்த்து நம்ம ஒரு உலகநாயகனையும் சேர்த்து போட்டு தவறான பிரச்சாரத்தை தினமலர் போன்ற பத்திரிகைகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். நம்மவர் மக்கள் நீதி மய்யம் எவ்வளவு நற்பணிகளை நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஐயாயிரம் பேருக்கு மேலான நிவாரண பணிகளை நம்ம செஞ்சிருக்கோம். அவங்களுக்கு தேவையான உணவு, குடிநீர் எல்லாமே பண்ணியிருக்கோம். பேசிக் நீட்ஸ் எல்லாமே பண்ணியிருக்கோம். அதை தாண்டியும் இப்ப பல்வேறு நலப்பணிகளை நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இதை கொண்டு போய் சேர்க்க வேண்டியது ஒவ்வொரு ரசிகனுடைய தொண்டனுடைய க கடமை. ஏன்னா நம்ம பண்ணவே இல்லை அப்படின்னு பொய் பிரச்சாரம் பண்றாங்க. பல்வேறு நலத்திட்டங்களை நம்ம பண்ணிட்டு இருக்கோம். மெடிக்கல் கேம்ப் பண்ணிட்டு இருக்கோம். எண்ணூர்ல போய் போய் நம்ம வந்து பல்வேறு நலப்பணிகளை பண்ணியிருக்கோம். இது போய் சேரணும் மக்கள்கிட்ட. மெயின் மீடியா வந்து இதை போய் போ போடாது, நம்ம தான் இதை கொண்டு போய் சேர்க்கணும். அதற்காகத்தான் இதை ஒரு தனி வீடியோவாக நான் போட்டிருக்கேன். இது வந்து மற்ற சினிமா வீடியோவோட இதை போட்டு போட்டோம்னா அது அதோட இது சேர்ந்து போயிடும். இது வந்து வியூவே வரலன்னாலும் பரவாயில்ல, இது மக்கள்கிட்ட போய் சேரணும்.
வணக்கம். நேற்றைய தினம் மக்கள் நீதி மய்யத்தின் தலைவர் Kamalhaasan அவர்கள் வந்து எண்ணூர் பகுதியில இந்த எண்ணெய் கசிவு கலப்படமான பகுதியில கொண்டு சென்று பார்வையிட்டார். அங்க இருக்க மக்களிடம் குறைகளை கேட்டறிந்தார். அதன் தொடர்ச்சியாக ஏறக்குறைய ஒரு ஒரு மணி நேரங்களுக்கு மேல கள ஆய்வுகளை மேற்கொண்டு அங்க இருக்க சூழலையும் கண்டறிந்தார். அதனைத் தொடர்ந்து இன்றைய தினம் மக்கள் நீதி மய்யத்தின் நிர்வாகிகள் அனைவரும் அங்கே பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நிவாரணங்களை கொடுப்பதற்காக சென்று கொண்டிருக்கிறோம். அதன் ஒரு பகுதியாக மக்கள் நீதி மய்யம் திருவள்ளூர் தென்மேற்கு மாவட்டம் சார்பாக நிர்வாகிகள் நாங்கள் அனைவரும் இணைந்து இன்று தாழங்குப்பம் பகுதியில் கொண்டு பாதிக்கப்பட்ட மக்களை சென்றடையும் வகையில் இந்த நிவாரணப் பொருட்களை வழங்க இருக்கின்றோம். இந்த ஒரு துயர சூழலில் தலைவர் அவர்களின் முன்னெடுப்பும் தலைவர் அவர்கள் எங்களுக்கு அறிவுறுத்தின்படியும் நிச்சயம் மக்கள் நலன் காக்க தொடர்ந்து செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.
நாளை நமதே, இனி நாளை நமதே, வேளை இனிதே, புதுவேளை இனிதே.
பறந்தும் விரிந்தும் ஆழமாகவும் இருந்தோம். இப்போ கம்பெனிங்கனால அழியப்பட்டுச்சு. எங்களுடைய தொழிலை விட எங்களுக்கு வேற தொழில் எங்களுக்கு பெருசு இல்லை. அதை வச்சு நாங்கள் பொழைச்சிக்குவோம்.
இப்படியே இந்த அரசியலை விட்டு வைப்பது நமக்கு அவமானம்.
காலை புதிதாய் புலர்கிறதே, விடுகிறதே, சோலை வளமாய் வளர்கிறதே, மலர்கிறதே, நாளை நமதே எனும் பாடல் ஒலிக்கிறதே, பொறுமை இனி சதியோம் என்கிறதே, காலபதமாய் சாதகமாய் கணிகிறதே, போரும் ஒரு நாள் வென்றிடுவோம் என்கிறதே, பழந்தமிழர் பெருமையெல்லாம் ஒழிகிறதே, புதுவனம் புதிய யுகம் பிறக்கிறதே.
வீரத்தின் உச்சகட்டம் அகிம்சை. எனது முஸ்லிம் சகோதரர்களும் ஏனைய சகோதரர்களும் ஒற்றுமையை காட்ட வேண்டும் இந்த நாட்டிற்கு. நீங்க இருக்கீங்க, எனக்கு பயம் இல்லை.
தடைகளை இனி கடக்கலாம், நல் விதிகளை இனி படைக்கலாம், இளமையே புது தலைமையாய் கோலோச்சலாம், கொடியேற்றலாம். மக்கள் ஆட்சி செய்யும் நம் மக்கள் நீதி மய்யம். மக்கள் ஆட்சி செய்யும் நம் மக்கள் நீதி மய்யம்.
திராசின் நடுமுள் நாம்.